சிவாய நம. திருச்சிற்றம்பலம். செங்கல்பட்டிலிருந்து மதுராந்தகம் செல்லும் வழியில் படாளம் என்ற ஊருக்கு அருகே சிறுவங்குணம் என்ற கிராமத்தில் வெட்ட வெளியில் பெரிய மரத்தடி வேரில் ஒரு அழகான சிவலிங்க திருமேனி காட்சி தந்தது. ஈசனின் கருணையால் சிவனடியார்கள் மற்றும் கிராம மக்களின் ஒத்துழைப்பால் கோச்செங்கநாயனார் சிவத்தொண்டு சிவசபையின் மூலமாக 2014 ஜூன் 8ஆம் தேதி அன்று வெட்ட வெளியில் இருந்த சிவலிங்க திருமேனியை மீட்டெடுத்து உயர் ரக இரும்பு தகரத்தாலான மேற்கூரை அமைக்கப்பட்டு சாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அகத்தீஸ்வரர் என்ற திருநாமத்தால் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்தப்பட்டு ஊர் மக்களிடம் வழிபாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டது. கோச்செங்கநாயனார் சிவத்தொண்டு சிவசபையால் உருவாக்கிய இந்த சிறிய கோவிலில் 11 ஆண்டுகள் மிகுந்த பக்தியுடன் வழிபாடு செய்து வந்து ஈசனின் கருணையை உணர்ந்த சிறுவங்குணம் ஊர் கிராம மக்கள் சாமிக்கு மிகப்பெரிய கற்கோவில் எழுப்ப முடிவு செய்யப்பட்டு புதிய கற்கோவில் கட்டி முடிக்கப்பட்டது. தற்போது இரும்பு மேற்கூரையில் வழிபாடு செய்யப்பட்டு வந்த சிவலிங்க திருமேனியை 2025 ஜூலை 6ஆம் தேதி அன்று மீண்டும் கோச்செங்கநாயனார் சிவத்தொண்டு சிவசபையால் புதிதாக கட்டப்பட்ட கற்கோவிலில் சாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. திருக்கோவிலின் கருவறையில் அகத்தீஸ்வரர் கம்பீரமாக காட்சி தந்து அருள் செய்து வருகிறார். ஈசனின் கருணையினால் கோச்செங்க நாயனார் சிவத்தொண்டு சிவசபையால் மேற்கூரை அமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்த பல கோவில்கள் இதே போன்று பல ஆண்டுகள் கழித்து தற்போது எண்ணற்ற பெரிய கற்கோவில்கள் உருவாகி வருகிறது. மதுராந்தகம் படாளம் அருகே உள்ள சிறுவங்குணம் கிராமத்தில் சுவாமி பிரதிஷ்டை திருப்பணி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரி நாதராம் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பிலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் நித்தமானாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பாரால் அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னும் ஆடர பூணுடை தோல்பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னும் வேடம் இருந்தவர் கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும் நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும் பாண்டினல் நாடற் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும் உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலயன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னும். பள்ளிக்கு பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். தாழி அருகினர் சந்தன சாந்தினர் ஆளம்மை ஆழ்வரால் அன்னே என்னும். ஆளம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவாரால் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும். இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும். இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். சம்போ மகாதேவா சிவ.